பேஸ்புக்கில் இஸ்லாமிய பெண்கள் குறித்து அவதூறு, மதுரை மாவட்ட இளைஞரை கைது செய்தது திருச்சி சைபர் கிரைம் காவல்துறை. திருச்சி மாவட்டம் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் பணிபுரிந்து வரும் ராஜசேகர் இணைய மற்றும் சமூக வலைதள குற்ற செயல்களில் ஈடுபடும் நபர்களை கண்காணித்த போது சமூக வலைதளமான முகநூல் பக்கத்தில் இரு வேறு மதத்தைச் சேர்ந்த ஆணும் பெண்ணும் தகாத செயல்களில் ஈடுபடுவது போன்ற போட்டோவை பதிவிட்டு குறிப்பிட்ட மதத்தைச் சேர்ந்த பெண்களை பற்றி தவறுதலாக பதிவிடப்பட்டிருந்தது தெரியவந்தது. அந்த நபர் இதுபோல பெண்களை கொச்சைப்படுத்துவது போன்ற படங்களை தொடர்ந்து பதிவேற்றியிருந்ததும் தெரியவந்தது. எனவே சைபர் கிரைம் காவலர் ராஜசேகர் அளித்த புகாரின் பேரில் நடவடிக்கை எடுக்க திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமார் உத்தரவிட்டார். அதன் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து பேஸ்புக் பக்கத்தில் பதிவேற்றம் செய்த மதுரை மாவட்டம் அப்பன் திருப்பதி பெருமாள் கோவில் தெருவைச் சேர்ந்த 27 வயதான அசோக்குமார் என்பவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல் கண்காணிப்பாளர் வருண்குமார் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.